அதிகமாக பயன்பட பயன்பட புவி வெப்பமயமாதல் அதிகரித்து கொண்டே போகும். அதுதான் உண்மை. உண்மையா பொய்யா நான் சொல்றது? உண்மைதானே? அதில் தான் நம்ம இருந்துட்டு இருக்கோம். இப்படி ஒரு ஒரு எதிர் முரணான காலத்துக்கு நம்ம வந்துட்டோம். இப்போ நான் சொல்றேன், அது மாதிரியான ஒரு பொற்காலம் வராதா? எந்த இடத்துலையும் தாகம் எடுத்தால் கையில் அள்ளி தண்ணீர் கொடுக்கக்கூடிய ஒரு தண்ணீர் குடிக்கக்கூடிய ஒரு சுகாதாரமான தண்ணீர் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா? கிடைக்காதா? ஏன் கிடைக்காது? ஏன் கிடைக்காது சொல்லுங்க. தண்ணீர் சுகாதாரமாக கிடைக்காதுன்னு நாம் சொன்னால் அந்த சுகாதாரமான தண்ணி கெட்டு போறதுக்கு யார் காரணம்? நாம தானே காரணம். எப்படி கெட்டு போகுது? குப்பையை கொட்டுறோம். அப்புறம் என்ன செய்யறோம்? தொழிற்சாலை கழிவுகள். கை தட்டுங்க அந்த பையனுக்கு. Very good. தொழிற்சாலை கழிவுகள். அப்புறம் வேற என்ன? வாகனங்களுடைய கழிவு. அப்புறம் ரசாயன உரங்கள். அப்புறம் வெரி குட். அடுத்து பேசுங்க. இன்னும் சட்டம் இருக்கா? யாராவது கிளாஸ் இருக்கிற அதை மட்டும்தான் பேசணும், நீங்களாம் தூங்கணும்னு எனக்கு மட்டும் நேர்ந்துட்டு இருக்கா? நீங்களும் பேசணும். வேற என்ன காரணம்? மருத்துவ கழிவுகள். Very good. இந்த கழிவுகளை எல்லாம் உருவாக்கக்கூடிய கழிவுகள் யார்? ஏன் நம்ம உருவாக்குறோம்? வேற வழி இல்லையா? சுகாதாரமாக குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் நாம் இருக்கக்கூடிய ஒரு தெருவையாவது சுகாதாரமாக வைக்க நம்மளால முடியுமா முடியாதா? ஏன் செய்ய மாட்டேங்கிறோம்? நான் வந்து பேசிட்டு போயிடுறேன், நாளைக்கு நீங்களும் வந்து பேசுவீங்க, உங்கள் பிள்ளைகள் பேசுவாங்க. ஒரு காலத்தில் என்ன பண்ணோம்னாக்க, ஆம் அந்த காலத்திலே மரம் இருந்தது, அந்த மரம் உயிரோடு இருந்தது, இது மரம் அல்ல புகை புகைப்படம் சொல்கிறோம்ல. இப்போ சினிமா ஷூட்டிங்லாம் யானையை கூப்பிடக்கூடாது அப்படித்தானே? ஆனால் யானை எல்லாம் படம் இருக்கானா? இருக்கா இல்லையா? யானையை பயன்ப எப்படி பயன்படுத்துகிறாங்க? அனிமேஷன் அல்லது யானை மாதிரி ஒன்று ரெடி பண்ணிடுறாங்க. இருக்கா இல்லையா? ஆ குதிரைகளை பயன்படுத்தக்கூடாது, ஆனால் குதிரைகளை பயன்படுத்த எப்படி? ஒன்றை போல் ஒன்று போலி, ஒரு போலியை உருவாக்குவது. அதே மாதிரி அடுத்த காலகட்டங்களுக்கு நீங்கள் போலியான மரங்களை, போலியான மலர்களை, போலியான காய்களை, கனிகளை உருவாக்கப் போகிறீர்களா?
கேள்வி எனக்கு இதுதான். இதுக்கு வழி இல்லையா? இப்படியே ஒப்பாரி வச்சுட்டு போகிறதானா? இருக்கா இல்லையா? இருக்கு. என்ன செய்யலாம்? நீ முதல் சீக்கிரம் முடிங்க சார், நான் வீட்டுக்கு போகணும். வீட்டில் போய் ஆறாம் முறை யோசிச்சு நாங்கள் ஒரு முடிவு பண்ணி எங்கள் வாத்தியார்ட்ட சொல்கிறோம். அவர் வந்து உங்களுக்கு உங்கள் நம்பர் கூப்பிட்டு போங்க, மெசேஜ் போடுவார். இப்போ முடி, அதான பதில். என்ன செய்யலாம்? ஒரு மாதிரி ஒரு வந்து ஒரு பசுமை ஆர்வலர் சிறப்பு முகாம் நடத்தி முடிச்சுட்டு பேசாமல் போயிடுறதானா? நானும் எனக்கு ஒரு டார்கெட் முடிஞ்சு, அப்பாடா நான் வந்து ஒரு பசுமை ஆர்வலர் சிறப்பு முகாமில் ஐம்பது மாணவர்களிடம் சிறப்புரையாற்றினேன், குறிஞ்சி பாட்டை பற்றி பேசினேன் அப்படின்னு நான் சந்தோஷப்பட்டு என்ன பண்ணுவேன், என்னுடைய ஃபேஸ்புக்கில் போடுவேன், எங்கள் ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்கேன். அதோட முடியுதா? அதுதான் நான் வேலை இல்லை. அதையும் தாண்டி நீங்கள் வந்து ஒரு ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். என்னன்னா, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பருவம் இருக்கிறது. அந்த பருவம் தான் அந்த மனிதனுடைய சிந்தனைகளை தீர்மானிக்கும். கல்லூரி பருவத்தை விட மிக முக்கியமான பருவம் பள்ளி பருவம். பள்ளி பருவத்தில் வந்து சொல்லுவாங்க பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, இந்த நான்கு ஆண்டுகள். அந்த இப்போ என்னது எட்டாம் கிளாஸ் முடிச்சுட்டு ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு இந்த படிக்கக்கூடிய ஆண்டுகளில் நான் யாராக வேண்டும் என்பதை நான் தீர்மானிக்கின்ற பருவம். வைரமுத்தான் சொல்லுவார், இரண்டாம் எட்டில் கல்லாதது கல்வியும் அல்ல அப்படிம்பார். நீ யாராகணும் என்பதை தீர்மானிக்க வேண்டியது. உன்னுடைய தீர்மானங்களோடு சேர்ந்து உங்களை இந்த உலகத்துக்கு கொடுத்த இந்த பூமியை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பை நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். அதுதான் எங்களை மாதிரி ஆட்களுடைய ஆவல், ஆசை, விருப்பம், ஏக்கம் எல்லாம். உங்ககிட்ட நாங்கள் சொல்லாமல் யார்கிட்ட சொல்ல போகிறோம்? ஒரு முதியோர் இல்லத்தில் போய் அவங்ககிட்ட பேச முடியுமா? நீங்கள்லாம் வாங்க மரம் வளங்க, நீங்கள்லாம் வாங்க மலைகளை இது பண்ணுங்க, இன்றைக்கி சுற்றுச்சூழலை நல்லா வச்சுருங்க அப்படின்னு பேசினா அவங்க என்ன பண்ணுவாங்க? எல்லாம் சரி, நாளைக்கு நான் செத்து போனேன் என்னை தூக்கி போட ஆள் இல்லை சொல்லுவானா? சொல்ல மாட்டானா? அப்போ பருவம் அதுதான். இந்த பருவத்துக்குள் என்ன இருக்கலாம்? விளையாட்டு இருக்கலாம், குறும்பு இருக்கலாம், அஜாக்கிரதை இருக்கலாம், கிண்டல் கேலி எல்லாம் இருக்கலாம். இதோடு சேர்ந்து கொஞ்சம் கனவு, கொஞ்சம் ஒரு மூன்று சதவீதம், ரெண்டு சதவீதம், ஒரு சதவீதமாச்சலும் இயற்கைக்கான கனவு உங்களுக்கு இருந்தால் அது ஒரு காலத்தில் என்ன பண்ணும்? பூத்து குலுங்கும். அது பூத்து குலுங்கும் போது இந்த பூமி பிரகாசமடையும். அன்னை பூமியின் நெஞ்சம் மகிழ்ந்து அமுதம் சுரக்கும். பல ஆயிரம் ஆயிரம் யுகங்கள் சிறக்கும். ஒரு நண்பர் ஒருத்தர், பிரளயன் ஒருத்தர் பாட்டு, இந்த கோடுகள் இல்லா உலகம் போட்டு அவர் அந்த பாட்டில் வந்து அன்னை பூமியின் நெஞ்சம் குளிர்ந்து அமுதம் சுரக்காதோ, பல ஆயிரம் ஆயிரம் கோடி யுகங்கள் வசந்தம் மலராதோ அப்படின்னு கேட்டுப்பார். அன்னை பூமியின் நெஞ்சம் குளிர்ந்து அப்படின்னு நம்ம சொல்லும்போது நெஞ்சம் குளிர்தல் என்பது எது? ஒரு பூமி தனக்கான தன்மையோடு இருப்பது. வெயில் காலத்தில் சூடாக இருக்க வேண்டும், அப்படித்தானே? மழை காலத்தில் குளிர்ச்சியாக இருக்க வேண்டும், பனிக்காலத்தில் பனிக்கு தகுந்த மாதிரி இருக்க வேண்டும். அதனாலதான் கண்ணதாசன் கூட ஒரு பாடலை சொல்லும்போது மாதங்களில் அவள் மார்கழின்னு சொல்லியிருப்பார். கேள்விப்பட்டீங்களா? பாட்டு கேள்விப்பட்டீங்களா? மாதங்களில் அவள் மார்கழின்னு கண்ணதாசன் ஒரு பாட்டில் சொல்லியிருப்பார். காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவர் மல்லிகை, பறவைகளில் அவள் மணிப்பூரா, பாடல்களிலே தாலாட்டு, அது மாதிரி வந்திருக்கும் அந்த பாட்டு. ஜெமினி கணேசன் பாடின பாட்டு. அதுல மாதங்களில் மார்கழி அப்படின்னு அவர் சொல்றதுக்கான காரணம்னா, அந்த மார்கழி மாசம் அவ்வளோ அற்புதமா இருக்கும். உங்களை எத்தனை பேருக்கு நதிக்கரையில் வாழ்ந்த அனுபவம் இருக்கோ தெரியல. நான் வைகை நதிக்கரையில் வாழ்ந்தவன், வாழ்ந்து கொண்டிருப்போம். மார்கழி மாசங்கள்ல அந்த இது ஐயப்பன் கோயிலுக்கு, முருகன் கோயிலுக்கு மாலை போட்டிருக்கக்கூடிய நண்பர்கள் நிறையா இருப்பாங்க. அவங்க போவாங்க. அவங்களோட சேர்ந்து வைகையில இறங்கி குளிக்கிறது ஒரு ஆனந்தம். அதுல எப்படி தெரியுமா இருக்கும்? பின்னிலா காலம். பின்னிலா காலம்னு என்னது? பௌர்ணமிக்கு பிறகான காலங்கள். பௌர்ணமிக்கு அப்புறம் வரக்கூடிய அந்த பின்னிலா காலங்களில் நம்ம காலையில் நாலு மணி அஞ்சு மணிக்கு போனோம்னா நிலா இருக்கும். மேற்கு வானத்தில் நிலா அடிசாய தொடங்கி இருக்க அந்த நேரம் ஆற்றுக்குள் இறங்கும் பொழுது அந்த நேரத்தில் நதி எப்படி இருக்கும்? கரடுமுரடா இருக்காது. நீங்கள் ஒரு நதி என்பது மழைக்காலங்கள் இருக்குல்ல, மழைக்காலங்கள் ரொம்ப ரஃப்பாக இருக்கும், மரங்களை இழுத்துட்டு போகும், ஓடும். வெயில் காலங்களில் பரிதாபமாக இருக்கும். ஐயோ அப்பா ஒரு வாய் தண்ணி ஊற்றுங்களேன்னு பரிதா பரிதாபமாக இருக்கும். ஆனால் இந்த மார்கழி மாதம் இருக்குல்ல, மார்கழி தை மாசி மாதங்களில் ரொம்ப நளினமாக இருக்கும். நீங்கள் ஒரு நதியில் இறங்கி பார்த்தா நமக்கே தெரியும், அப்படி வைகை வந்து இருக்கும். அதை நான் குளிச்சு பழகினேன். ஒவ்வொரு காலமும் வைகையில் நீராடி ஒரு பத்து மாதங்கள் வைகையில் குளித்தேன். குளிச்சு வளர்ந்தவங்க ஏறக்குறைய இருபது வருஷமாக வைகையில் இறங்க முடியல. ஏன்? முள்ளு இருக்கா? நிறைய வைகை முழுக்க சாக்கடை ஆகி போச்சு. மணலில் இறங்கி நடந்த பாட்டில் குத்துது. ரெண்டு முறை நான் செருப்பு இல்லாமல் நடந்து காலில் குத்திச்சு.
எப்படி இருக்கும்? ஒரு காலத்தில் முள் குத்துச்சு, அது சந்தோஷமா இருந்துச்சு. ஆனால் இப்போ பாட்டில் குத்து. அப்போ ஒரு கண் முன்னாலேயே ஒரு நதி செத்து போகுது. ஏன் வடிவேலு ஒரு ஜோக் சொல்லியிருப்பான் பாஞ்சாலங்குறிச்சி படத்தில், ஆற்று தண்ணியில் குளிக்கலாம்னு போனேன், குளிச்சா உடம்பெல்லாம் அரிக்கும், அதனால் மோட்டாருக்கு வந்தேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம். கேள்விப்பட்டிருக்கீங்களா? வடிவேல் ஜோக்கில் வரும். அது ஆற்று தண்ணியில் குளிச்சா உடம்பெல்லாம் அரிக்கும்ன்றது அந்த அந்த காட்சி எடுத்தது வந்து மானாமதுரை அந்த பகுதிகளில். அப்போ மதுரையிலேருந்து வரக்கூடிய கழிவுகள்லாம் வைகையாறு ஒன்றும் இல்லாமல் இருக்குது. அதான் அது படிக்கும்போது எனக்கு ஒரு மாதிரி, ஏன்னா ஆற்றுல குளிக்கிறது போய் வடி வடிவேல் இப்படி சொல்கிறாரு என்ன. ஆனால் அதே நிலைமை என்னுடைய நதிக்கு வரும் பொழுது என்னால் சீர்ணிக்க முடியும். இப்போ இப்போது வரைக்கும் இன்னும் போனால் காலையிலேருந்து வாக்கிங் போகும்போது ரொம்ப மௌனமாக பாலத்தில் நின்று வைகையாத்தை எட்டி பார்க்குறதோட சரி, அவ்வளோதான். வைகையில் இறங்குவதற்கு முடியல. பெருவெள்ளம் போயிட்டு இருக்கும்பொழுது என்னைக்காவது ஒரு நாள் போய் சரி கால் நினைக்கலாம்னு நினச்சிட்டு வர்றது. வெள்ளம் வரும்போது பாலத்திலிருந்து நாங்கள் தவுவோம். பாலம் இருக்கும், அந்த பாலத்தை அந்த பக்கம் தவி ஏறுவோம். வெள்ளம் போயிட்டு இருக்கும், போட்டி நடக்கும், எவன் சீக்கிரம் கரையேறான்னு. அப்படித்தான் நீச்சல் பழகணும். நீச்சல் கற்றுக் கொடுத்த நதிகள் இன்று இல்லை. நீச்சல் எத்தனை பேருக்கு தெரியும்? வெரி குட், பரவாயில்ல. எங்க போ எங்க கற்றுக்கிட்டீங்க? கிணத்துல கற்றுக்கிட்டீங்க. சந்தோஷம், மகிழ்ச்சி. கடல்ல யாரும் கற்றுக்கிட்டீங்களா? இல்லை, கடலுக்கு போகல, கடல் தூரம் நமக்கு. இன்னைக்கு நீச்சல் அதே மாதிரி நான் நீங்கள் ஏதாவது ஓடையில் இறங்கி போயிருக்கீங்களா? கிணத்துல இருக்கீங்க, ஆறுகளில் ஓடைகளில் இறங்கி அனுபவம் இருக்கா? அதில் நீச்சல் அடிச்சு இந்த நீச்சலுக்கும் அந்த நீச்சலுக்கும் வித்தியாசம் இருக்கும். இது வந்து தேங்கிய தண்ணீரில் நீச்சல் அடிப்பது, ஓடும் நீரில் நீச்சல் அடிப்பதற்கு அதுக்கு என்ன வேணும்? அதுக்கு ஒரு பயிற்சி வேணும். அந்த தண்ணியோடு வந்து என்ன பண்ணும்? சண்டை புரிகிற மாதிரி இருக்கும். அது இல்லை. ஆறுகள் இல்லை, மரங்கள் இல்லை, செடிகள் இல்லை, கொடிகள் இல்லை, ஆசையாக பறித்து கொடுக்கக்கூடிய பூக்களும் இல்லை. எதுவுமே இல்லாத பூமியில் நாம் இருந்து கொண்டுதான் இருக்கிறோம். இருக்குமா இல்லையா? எப்படி இருக்கும்? எல்லாம் எங்களை விட்டு போய்விட்டதே என்ற கவலையோடு நாம் இருந்துட்டு இருக்கோம். ஆனாலும் இங்கே நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி நாங்கள் முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய கவிஞர், சமயவேல் ஒரு கவிஞர் வந்து ஒரு கவிதை இருந்தார். பிரியம் நிறைந்த எனது காட்டில் நெருஞ்சி பூத்து கிடக்கிறது. பிரியம் நிறைந்த எனது காட்டில் நெருஞ்சி பூத்து கிடக்கிறது. புடுங்கி எறிந்து விட்டு உழுது வைப்பேன்.
கற்பக விருட்சங்களாய் பூக்கள் பூக்கும் என்ற நம்பிக்கை. அதே மாதிரி தான் இன்றைக்கு நெருஞ்சி பூத்து கிடக்கிறது, கருவேலம் பூத்து கிடக்கிறது. இந்த காட்டை நாம் நெருஞ்சிகளையும் கருவேலங்களையும் அகற்றிவிட்டு இதை இலகுவான ஒரு மண்ணாக மாற்றும் முயற்சியை தொடர்ந்து செய்வோம். இதில் கற்பக விருட்சங்களாய் ஆயிரம் ஆயிரம் பாரிஜாத பூக்கள் பூக்கட்டும் என்று. அந்த பூக்களுக்கு மட்டும்தான் நம்முடைய எதிர்காலத்துக்கு அருமையான வாசத்தையும் வசந்தத்தையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு மிக நீண்ட உரை. கட் பண்ணிடுங்க, கட் பண்ணிடுங்க.